இருக்கிறார். அது தொடர்பான செய்தியும் இப்போது இலங்கையில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. அரசியல்வாதிகள், சிவில் செயல்பாட்டாளர்கள், பாதிக்கப்பட்டோர் உள்ளிட்ட முன்னூறு பேரை ஒரே நேரத்தில் சந்திக்கிறார் வால்கர் டாக். நாளை இலங்கை வருகிறார். இருபத்தாறாம் தேதி வரை பல்வேறு தரப்போடும் பேச ஏற்பாடு என்பதாக பிரதான தலைப்பிடப்படுகிறது. இன்றைய தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பும் ஐநா மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வால்கர் டாக் நாளை இலங்கை வருகிறார். யாழ்ப்பாணம் திருகோணமலைக்கு விஜயம் செய்து மாகாண ஆளுநர்களையும் சந்திக்க உள்ளார் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையும் அந்த செய்திக்கு பிரதான தலைப்பிட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாளை தினம் இலங்கைக்கு வருகை தரவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டாக் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட அரசாங்கத்தின் உயர்மட்ட பிரதிநிதிகள், ஏனைய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள், பாதிக்கப்பட்ட தரப்பினர், மகா மகாநாயக்க தேரர்கள் ஆகிய பல்வேறு தரப்பினர் சந்தித்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கவிருக்கின்றார். இலங்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவு கொண்டு வரப்பட்ட மூன்று சதாப்த கால யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான மிக மோசமான மீறல்கள் தொடர்பில் இன்னமும் உண்மை, நீதி மற்றும் பொறுப்புகள் என உறுதிப்படுத்தப்படவில்லை. இலங்கையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு வருகின்ற அந்த பிரேரணைகள் தொடர்பான விடயங்கள் குறித்தும் இவருடைய இந்த விஜயத்தின் போது விசேடமாக கவனப்படுத்தப்படவிருப்பதான செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த கால் கால்நடை செய்யப்பட்ட விடயங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்தும் இங்கே பேசப்படவிருக்கிறது. அதன்படி எதிர்வரும் வியாழக்கிழமை வரை அவர் நாட்டில் தங்கியிருந்து அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோரையும் சந்தித்து கலந்துரையாடவிருக்கிறார். அத்தோடு பிரதம நீதியரசர் முருது பெர்னாண்டோ மற்றும் ஏனைய முக்கிய அரச கட்டமைப்புகளின் அதிகாரிகளையும் அவர் சந்திக்கவிருக்கின்றார். அதேவேளை நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை அன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு பாராளுமன்ற கட்சித் தலைவர்களை பாராளுமன்ற கட்டட தொகுதியில் சந்தித்து கலந்துரையாடவிருக்கும் வால்கர் டாக் அவர்கள் மாலை ஐந்து முப்பது மணிக்கு கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விசேட சந்திப்பு ஒன்றில் பங்கேற்கவிருக்கிறார். இந்த சந்திப்புக்கு முக்கிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், மனித உரிமைகள் பாதுகாவலர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள், உள்ளடங்களாக பாதிக்கப்பட்ட தரப்பினர், மத தலைவர்கள், ராஜதந்திரிகள் என சுமார் முன்னூறு பேருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. இதன்போது மனித உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான பொறுப்புக்கூறல், செயற்திறன்மிக்க தீர்வுகள் மற்றும் நல்லிணக்க முயற்சிகள் என்பன உள்ளடங்களாக பரந்தளவில் மனித உரிமை சார் பிரச்சினைகள் குறித்தும் பொருளாதார நெருக்கடியின் விளைவாக மனித உரிமைகளின் மீது ஏற்பட்டிருக்கும் தாக்கங்கள் குறித்தும் உயர்ஸ்தானிகள் கலந்துரையாடல்களை முன்னெடுக்க இருப்பதாகவும் அந்த செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல தலைவர்கள் கொழும்பில் சந்திப்புகளை முடித்துக் கொண்டு கண்டிக்கு விஜயம் செய்ய உயர்ஸ்தானிகர் அங்கு தலதா மாளிகையில் மத வழிபாடு ஈடுபட இருப்பதோடு அஸ்கிரி மற்றும் மல்வத்துப்பீட மகாநாயக்க தேரர்களை சந்திக்கவிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து கிழக்கில் திருகோணமலைக்கும் வடக்கில் யாழ்ப்பாணத்துக்கும் விஜயம் செய்ய உள்ள அவர் அங்கும் பல்வேறு சந்திப்புகளிலும் ஈடுபட இருப்பதாகவும் அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே அவருடைய வருகை நாளை இடம்பெறவிருக்கிறது. எனவே அது தொடர்பான ஏற்பாடுகளும் சந்திப்புகள் தொடர்பான விடயங்கள்